எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெடிக்க விட்ருங்க. கடுகும் உளுந்தும் நல்லாவே பொரிஞ்சுக்கிட்டோம். பொரிஞ்சதுக்கப்புறமா காரத்துக்கு ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகா நான் கிள்ளி போட்டுக்கிறேன். அதை போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்ருங்க. இது வதங்குற கேப்பில் ஒரு சில் தேங்காய், கொஞ்சமாக சீரகம் சேர்த்து கொர கொரன்னு தண்ணி விடாமல் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த அவரைக்காய் பொரியல் வந்து அவரைக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அவரைக்காய் வந்து வாங்கின உடனே நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை அரைச்சி எடுத்ததுக்குள்ளார நம்ம வந்து இங்கே வெங்காயம் வதங்கிருச்சு. அவரைக்காய் வந்து நான் இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணியிருக்க அவரைக்காய் அதில் சேர்த்துட்டு தேவையான மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள். ஏற்கனவே நம்ம மிளகாய் வத்தல் போட்டிருக்கிறோம், ஆனாலுமே காரத்துக்கு கொஞ்சம் காரப்பொடி போட்டால் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இது நல்லா வதங்கணும். வதங்குறதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது ஒரு 5 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு சட்டுன்னு வெந்துடும். இது நல்லா வேகிறதுக்குள்ளார வேர்க்கடலை நான் எடுத்துருக்கிறேன். இந்த வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலை நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. லைட்டாக ரெண்டே ரெண்டு வரட்டி விப்பரில் டக் டக்குன்னு போட்டு திருப்பி எடுத்துருங்க. அவ்வளோதான். அது தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், அவரைக்காய் நல்லாவே வெந்துருச்சு. ஒரு 5 மினிட்ஸில் சட்டுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ அரைச்ச அந்த வேர்க்கடலை பொடி இருக்கு இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருந்த தேங்காவையும் இதில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.